உங்கள் ஐஎம்டிவி நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் உடனுக்குடன் காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வந்து அந்த இடம் பட்டா இல்லையா, எதனால ஆய்வு பண்ணி
செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கரசங்கால் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. பிரதம மந்திரியின் குடியிருப்பு திட்டம், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு பயிற்றுனர் தங்கமணி, மீனாட்சி உட்பட பலர் கலந்து கொண்டு குறைகளை கேட்டறிந்தனர். துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி செய்தியாளர்களிடம் பேசும்போது, தங்களுடைய ஊராட்சிக்கு அரசு வழங்கும் உதவி போதுமானதாக இல்லை எனவும், வறுமையில் உள்ள மூன்று பயனாளிகளுக்கு வீடு வழங்க கோரியும் மனு கொடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
நீக்குவோம். வந்து அந்த இடம் பட்டா இல்லையா, எதனால கட்டலன்னு அவங்கள ஆய்வு பண்ணி, ஆமா உண்மையே என் குடும்ப சூழ்நிலை சரியில்லை, நாற்பது பர்சன்ட் தான் பணம் தரீங்க, நான் அறுபது பர்சன்ட் போட்டு என்னால் கட்டிக்க முடியாது, எனக்கு வீடு தேவையில்ல, இப்போ இதுக்கு என்ன இந்த வீட்டை நீக்கிடுங்கன்னு சொல்றாங்க. அவங்களானது ஒரு தபால் வாங்குறோம். ஊராட்சி மன்ற அலுவலகத்துல தீர்மானம் வைக்கிறோம். தீர்மானம் வச்சு பயனாளியை மாத்தி கொடுங்கன்னு கேட்கறோம். அந்த மூணு பேர் பயனாளியை மாத்தி கொடுங்கன்னு கேட்கறோம். அப்போ அவங்க லிஸ்ட் அதை கணக்குல ஏத்துறோம். மாத்திர லிஸ்ட் அதை கூட வச்சு கொடுக்குறோம். மாத்திரன்னு சொல்றாங்க, இன்ன வரையும் அவங்கள மாத்தல. நான் மாத்தி தரேன்னு சொல்லி இப்போ கட்ட மாட்டேன்னு சொல்றாங்கல்ல. இப்போ அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க, நீக்குவோம். வந்து அந்த இடம்
போருமான உதிரி பாகங்களோ தண்ணிக்கு சம்மந்தப்பட்டதோ, நாய் போத்திக்கணும், பன்னி போத்திக்கணும், டீசல் போடணும், டிரைவர் சம்பளம் தரணும், குப்பை எடுக்கிற சம்பளம் தரணும். நீங்கள் கொடுக்குற பணம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் அடிப்படையில் தர காசு போகிறதுமாக இல்லை. இதுக்கு என்ன தக்க பதில் ஊராட்சிக்கு சொல்லணும்னு கொடுத்துக்கிறேன். இல்லைன்னா ஊராட்சிகள் சீரழிஞ்சிரும், பல நோய்களை நீங்களே உருவாக்கிட்டீங்க. டெங்கு வரும்போது மலேரியா வரும்போது நீங்கள் வரக்கூடாதுன்னு போட்டுக்கிறேன். நான் வேற கேளு.